இங்க நீதிபதி அவர்கள் வந்து தவெகவை நோக்கி மட்டும் கேள்விகள் எழுப்பல, தவெக நோக்கி எழுப்பியிருக்காங்க, காவல்துறையை நோக்கி எழுப்பியிருக்காங்க, அரசு தரப்பை நோக்கி எழுப்பியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து அங்க கேட்கப்பட்டது. மூணு பேருக்குமே சரமாரி கேள்விகள் தான் அங்க எழுப்பப்பட்டது. சட்டத்தை விட மேலானவங்க யாருமே கிடையாதுன்ற ஒரு விஷயம் தான். ஓகே, அது வந்து ஒரு காமன் மேன்க்கே அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும்போது அந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்குற அந்த ஒரு நீதிபதிக்கு எவ்வளோ ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த இடத்துல இருக்கும்.
ம்.
ஓகே, சி அதே மாதிரி இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பயாஸ்டா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் மொதல் ரூலே.
ம்.
உதிரும் தலைமுடிக்கு தீர்வு தேடுகின்றீர்களா? சென்னை ஏர் ஸ்டுடியோ கிளினிக்கின் ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை உங்களை மாற்றி காட்டும். உங்கள் புதிய தோற்றம் இங்கிருந்து தொடங்கும்.
பிரச்சார வாகனத்தை வந்துட்டு ஏன் சீஸ் பண்ணணும், பறிமுதல் பண்ணணும்னு சொல்றாங்க அப்படின்னா அந்த சிசிடிவி பெரிய ரோல்.
ம்.
ஏன்னா அதுல உள்ளேயும் சிசிடிவி இருந்தது, வெளியேயும் சிசிடிவி, அதாவது அந்த சிசிடிவி பெரிய ரோல் ப்ளே பண்ணும்.
ம்.
ஒரு நீங்க ஒருத்தவங்களை தலைமறைவா இருந்து பிடிக்கிறாங்க அப்படின்னும் போது அதோட சீரியஸ்னஸ் சி எல்லாரோட கான்செப்ட் இதுவாக தான் இருக்கும்.
ம்.
போறாங்க, ஒரு எஃப்ஐஆர் போட்டுறாங்களா, நம்ம ஏபி வாங்கிட்டு வெளியில வரலாம், Which means என்கொயரிக்கு வரணும்.
ம்.
ரொம்ப அது அது எப்படின்னா ஒரு ஒரு மாதிரியான தைரியம் கொடுக்கும் அந்த இடத்துல.
ம்.
என்கொயரிக்கு வர வருவாங்க, அந்த இடத்துல அரெஸ்ட்ன்ற ஒரு விஷயம் இருக்காது இல்லையா?
ம்.
இப்போ வெளில வந்தாலே அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா, அதையும் தாண்டி நீதியரசர்கள் சொன்ன ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, திரும்ப திரும்ப அவங்க வேர்ல்டு, அதாவது பிரைம் மினிஸ்டர், பிரசிடென்ட் எல்லாம் இந்த சென்ட்ரல் வரைக்கும் எல்லாருமே உட்கார்ந்து பார்த்த பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஓகே, ஏன் இப்போ வந்து Aadhav Arjuna அவர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கலை, ஏன் என்னன்னு கேட்குறாங்கன்னா, அது அங்கன்ற அளவுக்கு என்ன அதுல என்ன இருந்தது அவர் போட்ட பதிவுல அப்படின்னா, இன்னைக்கு Aadhav Arjuna அவர்கள் வந்து உத்தரகாண்டோட கேபிட்டல் டேராடூன்ல அவர் போகும்போது செய்தியாளர்கள் கேள்வி கேட்கும் போது அவர் சொன்ன விஷயம், நீதியும் உண்மையும் வெளிவரும், justice and truth will come out அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு.
ம். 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 ம்.
அதுவுமே நிறைய சர்ச்சையாக்கப்பட்டது. ஏன் அவர் போய் டெல்லியில இருக்காரு, என்ன விஷயம், ஏது விஷயம், நிறைய நியூஸ் சேனல் சொன்ன விஷயமே அவங்க டீம் உதவியாளர்களை நாங்கள் காண்டாக்ட் பண்ணும்போது அவங்க சொன்ன விஷயம்.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். வணக்கம்.
வணக்கம் சார்.
கரூர் விவகாரம் குறித்து ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம். இன்றைக்கு அதற்கு பிறகு நேற்று உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி அவர்கள் தமிழக அரசு இந்த விஷயத்தை என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிருப்தியை கூட வெளிப்படுத்தியிருந்தார். இன்றைக்கி அதனுடைய தொடர்ச்சியாக கரூர் விவகாரம் தொடர்பாக மாரிதாஸ், யூடியூபர் மாரிதாஸ் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த கைதுக்கும் நேற்றைய இந்த நீதிமன்றத்துக்கும் ஏதோ தொடர்புகள் இருக்கா?
சி தொடர்பு இருக்கா அப்படிங்கிறது வந்துட்டு இங்கே நம்ம ஸ்டாண்டர்டாக இந்த இடத்துல நம்மளால் வந்துட்டு ஃபிக்ஸடாக சொல்ல முடியாது. ஏன்னா வந்துட்டு அகெயின் இது வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா வந்துட்டு ஒரு பக்கம் வந்து நிர்வாகிகள் மீது வந்துட்டு எஃப்ஐஆர் போடுற ஒரு விஷயமா இருக்கட்டும், அது நிறைய ரீசன்ஸ்க்காக நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம், இன்றைக்கும் நம்ம அதை டிஸ்கஸ் பண்ணலாம். அதை தாண்டி ஆன்லைன் மிஸ் இன்ஃபர்மேஷன், அதாவது சர்க்குலேட்டிங் ஃபால்ஸ் கிளைம்ஸு, அது கீழே வந்துட்டு கட்சிகளை சார்ந்த சிலர், அப்புறம் வந்து ஒரு இருபத்தஞ்சு சோஷியல் மீடியா நெட்வொர்க் வந்து ஸ்பெஷல் மானிட்டரிங் யூனிட்னால வந்துட்டு மானிட்டர் செய்யப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயமா இருந்தா சொல்லப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. அதை தாண்டி ஃபெலிக்ஸ் அவர்களும் வந்து கைது செய்யப்பட்டார். அப்புறம் வந்து அவருமே ஈவினிங்கே வந்து விடுவிக்கப்பட்டார். இப்போது வந்து மாரிதாஸ் அவர்களுடைய லைக் கைதானது இப்போ இருக்கு. ஓகே, அதே மாதிரி தான் வந்துட்டு அவர் போடப்பட்ட ஒரு விஷயம் வந்துட்டு Vijay அவர்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டை நாடணும் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயமா இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து விமர்சிச்சிருந்தார் இல்லையா, செந்தில் பாலாஜி அவர்களை வந்து Vijay பாடல் பாடி விமர்சிச்சிருந்தாரு. அதை வந்து I think தம்ப்நெயிலாக வச்சிருந்தார் இல்லையா.
ம்.
மாலை ஆறு மணிக்குன்னு ஒரு போஸ்டர் ரிலீஸ் மாதிரி தான் இருந்தது. அதற்காக தான் இது அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ வரைக்கும் வந்த ஒரு அப்டேட்டாக நமக்கு இருக்கு. ஓகே, இதை தாண்டி நேற்று நீதிமன்றத்தில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோன்னா, இதில் வந்து நீதியரசர்கள் ஜோதிராமன் அவர்களாக இருக்கட்டும், தண்டபாணி அவர்களாக இருக்கட்டும், செந்தில் அவர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்துட்டு மொத்தம் வந்து ஏழு வழக்குகள் வந்து இங்கே பதியப்பட்டது.
ம்.
அதில் வந்து மூன்று வழக்குகள் டிஸ்மிஸ் செய்யப்பட்டுருச்சு, நான்கு வழக்குகள் வந்து முடித்து வைக்கப்பட்டுருச்சு இந்த இடத்துல. ஓகே, அது நம்ம லாஸ்ட்டாக பார்க்கும்போது என்னென்ன இன்சிடென்ட்ஸ் நடந்தது, அப்புறம் என்ன செக்ஷன்ஸ் கீழெல்லாம் வந்துட்டு எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு, ஏ ஒன் யார், ஏ டூ த்ரீ ஏ டூ யார், ஏ த்ரீ யார் அப்படிங்கிற மாதிரியாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் மதியழகன் அவர்களும் மாசி பவுன்ராஜ் அவர்களும் அரெஸ்ட் செய்யப்பட்ட விஷயமா இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து Bussy Anand அவர்களும் சிடி Nirmal Kumar ரெண்டு பேரும் தலைமறைவாக இருப்பதும், அவங்க அவர்களை பிடிப்பதற்காக எஸ்பெஷலி லைக் ஆனந்த் அவர்களை பிடிப்பதற்காக மூன்று தனிப்படைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம். சென்னைக்குள்ள ஒரு தனிப்படை, சென்னை அல்லாத பிற மாவட்டங்களில் வந்துட்டு ஒரு தனிப்படை, ஏற்காடில் அவர் இருக்காருன்ற தகவல் தெரிந்து வந்து தகவலின் அடிப்படையில் மூன்றாவது தனிப்படை அப்படிங்கிற மாதிரி தான் விஷயங்கள் வந்து போய்கிட்டே இருந்தது இந்த இடத்துல. நேற்று நீதியரசர் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதாவது ஜஸ்டிஸ் செந்தில்குமார் அவர்கள் இதில் வந்து ஒரு பத்து கண்டனங்களை வந்து எழுப்பியிருக்காங்க. நீதியரசர்கள் ஜோதிராமன், தண்டபாணி அவர்களும் வந்து சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த இந்த துயர சம்பவத்திற்கு வந்து நாங்கள் அனுதாபம் தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படிங்கிற மாதிரியும், இது வந்து clearly it is like a clearly it is a man made disaster, மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு அழிவு அப்படின்னும் சொல்லியிருக்காங்க.
ம்.
அதையும் தாண்டி I think நம்ம லாஸ்ட் டைம் பேசின வீடியோவில் நிறைய ஸ்டாம்ப்ஸ்லாம் இருந்தது, நான் பார்த்தேன் கமெண்ட்ல இல்லையா.
ம்.
நம்ம இருக்க விஷயத்த லீகலாக கொண்டு போய் சேர்க்குறோம். இன்னும் சில மக்களோட மைண்ட் செட்டில் வந்துட்டு நம்ம என்ன நடக்குது, என்ன விஷயத்தை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறத தாண்டி உடனே கட்சி ரீதியான ஸ்டாம்ப்கள் வந்து அங்கே குத்தப்படுது. ஓகே, ஏன்னா நம்ம வந்து இங்கே ஒரு லீகல் ப்ரொஃபஷனில் இருக்க ஒரு பர்சனாக வந்து நம்ம அஸ் அ டிஸ்கஷனாக இதை கொண்டுட்டு போகிறோம் இல்லையா.
ம்.
அப்படி இருக்கும்போது நீதி நீதியரசரும் அதையே தான் சொல்லியிருக்காங்க, தயவு செய்து நீதிமன்றத்தை அரசியல் மேடை ஆக்காதீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்.
இதை நம்ம யாருமே மறந்துருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன்.
ம்.
திரும்ப ஏன் நான் நிறைய இடத்துக்கு அண்ணா யூனிவர்சிட்டி கேஸை கோட் பண்ண வேண்டியதாக இருக்குன்னா, அதில் தான் நிறைய விஷயங்கள் இன்புட்ஸாக சொல்லப்பட்டது இல்லையா.
ம்.
அதே மாதிரி தான் அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்லையுமே என்ன அப்படின்னா, இர்ரெஸ்பெக்ட் ஆஃப் கட்சி எல்லாரும் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக ஒன்று சேர்ந்து வந்து எல்லாரும் போராடணும் அப்படிங்கிறது தான் அங்கே சொல்லப்பட்ட விஷயம். அதே தான் இங்கேயும் சொல்லப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, மக்கள் நலனே முக்கியம், யாரையும் குறிப்பிட்டு குற்றம் சாட்ட வேண்டாம் அப்படிங்கிறதும் இங்கே சொல்லியிருக்காங்க. கூடவே மக்கள் பாதுகா மக்களை பாதுகாப்பது காவல்துறை கடமை அப்படின்னும் இந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு பத்து கண்டனம் வந்து அங்கே தெரிவிச்சிருப்பாங்க.
ம்.
அந்த பத்து கண்டனத்துல தான் நிறைய கேள்விகள் எழுப்பப்பட்டது. அதன் விளைவாகத்தான் நிறைய உத்தரவுகள் வந்து இங்கே பிறப்பிக்கப்பட்டது. அதுல வந்து பார்த்தீங்கன்னா முதல் கண்டனம் என்ன அப்படின்னா, கலவரம் நடத்துவது போல் கட்சியின் நிகழ்ச்சியை நடத்துகிறீர்கள். இது வந்து அவங்க சொன்ன மொதல் விஷயமா இருக்கு.
ம்.
ஆஹ் கட்சி நடத்துறீங்களா, என்ன நடத்துறீங்க, தலைமை பண்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கே சொல்லப்பட்ட முதல் கண்டனம் வந்து இதுவாக தான் இருக்கு இந்த இடத்துல.
ம்.
இரண்டாவது கண்டனம் என்ன அப்படின்னா, கட்சியின் தொண்டர்களையும் குழந்தைகளையும் காப்பாற்றாமல் கட்சியின் தலைவர் வெளியேறி இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ம்.
நிறைய பேர் கேட்ட கொஸ்டின் அதுதானே. நம்ம லாஸ்ட் டைம் அதை பத்தி பேசியிருந்தோம்.
ம்.
ஏன் கட்சி தலைவர் அங்கே எல்லாமே ஏன் போகணும் அப்படின்னும் போது, மேலும் ஏதாவது அசம்பாவிதம் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக மட்டும்தான் அங்கிருந்து கலைந்து சென்றதாக ஒரு விஷயம் வந்து அங்கே சொல்லப்பட்டது. இதே மூணாவது கண்டனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி கட்சி தலைவர் தான் அங்கிருந்து போயிட்டாரு, எதிர்கட்சிகள் கூட வந்து பார்த்தாங்க அந்த கலவரம், ஐ மீன் அந்த என்ன நடந்ததோ ஃபீல்டுக்கு வந்தாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாம் போனாங்க, கட்சி நிர்வாகிகள் ஏன் வரவில்லை?
ம்.
இப்போ யாருமே அங்கே சார்பில் இல்லைல்ல.
ம்.
ஒருவர் கைது செய் இருவர் கைது செய்யப்பட்டு விட்டனர். அப்புறம் பார்த்தீங்கன்னா லைக் Bussy Anand அவர்களும் சிடி நிர்மல் Nirmal Kumar அவர்களும் அப்ஸ்கேண்ட். ஓகே, அப்படி இருக்கும்போது நிர்வாகிகள்னு யார் வந்து அங்கே பார்த்தது? ஓகே அப்படிங்கிற மாதிரி விஷயம். ஆதலால் அவங்களுக்கு கருணை காட்ட முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி நேற்று புதுசாக சொல்லப்பட்ட ஒரு விஷயம், I think நம்ம லாஸ்ட் டைம் பேசின மாதிரி நிறைய விஷயங்கள் உள்ள பேசப்பட்டது இல்லையா? இப்போ நம்ம ஒரு டிஸ்கஸ் பண்ணுறோன்னா அது வந்து ஒன் சைடடாக கிடையாது. காவல்துறை தரப்புல இருந்தும் அரசு தரப்புல இருந்தும் தவெக தரப்புல இருந்தும் மூணு தரப்புல இருந்தும் என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டுச்சு, என்னென்ன விஷயங்கள் வந்துட்டு ஆர்குமெண்ட்ஸாக வைக்கப்பட்டது அப்படிங்கிற விஷயம் தான் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
ம்.
ஓகே, ஏன்னா காவல்துறை தரப்புல இருந்து சொல்லப்பட்ட விஷயம் என்னவா இருக்குன்னா, ப்ராப்பர் மருத்துவ வசதி இல்லை, தண்ணி வசதி இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்ன விஷயம்.
ம்.
ஓகே, இன்னொன்று நாங்கள் சொன்ன நாங்கள் நில்லுங்கன்னு சொன்னதை தாண்டியும் அந்த வண்டி முன்னேறி வந்தது.
ம். ம்.
இன்னொன்று டைம் டிலே, த்ரீ டு டென்னுங்கிறது ஸ்பெசிஃபிக் டைமாக இதுவான்றது இன்னும் பெரிய கொஷின் மார்க்காக இருக்குது. ஸோ டைம் டிலே, அப்புறம் Vijay வந்து கிட்ட நெருங்க நெருங்க பிரச்சாரம் வர வர உள்ளே போயிட்டாரு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் குற்றச்சாட்டுகளாக அங்கே வைக்கப்பட்டது.
ம். ம்.
அதே மாதிரி இங்கே என்ன அப்படின்னா, அப்புறம் இடம் மெயினாக இல்லையா, தவெக தரப்புலேருந்து என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, இல்லை அந்த ஆம்புலன்ஸ் வந்தது தான் காரணம், பேரிகேட் வச்சது தான் காரணம், முன்னறிவிப்பு இல்லாமல் லத்தி சார்ஜ் பண்ணது தான் காரணம்.
ம்.
ஓகே, அதாவது கரண்ட் ஆஃப் பண்ணாங்க, அப்புறம் இந்த ஜென்ரேட்டர் யார் போட்டது ஆஃப் பண்ணுன்றது ஒரு பெரிய கான்ட்ரவர்சி அந்த இடத்துல போச்சு இல்லையா?
ம்.
அதை தாண்டி நாங்கள் கேட்ட இடத்தை கொடுக்கல, அதாவது லைட் ஹவுஸ் ரவுண்டானாவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அதை தாண்டி உழவர் சந்தை இடமா இருக்கட்டும், நாங்கள் கேட்ட இடத்த கொடுக்கல. ஓகே அப்படிங்கிறது ஆக்சுவலி அங்கே என்னென்னா, உளவுத்துறை இது வரும்போது முப்பதாயிரம் பேர் டு நாற்பதாயிரம் பேர் அந்த இடத்துல வருவாங்கன்றது தான் விஷயம். ஆக்சுவலி நீதியரசர் அவர்களுமே அங்கே கேள்வி கேட்டிருந்தாங்க இல்லையா, இதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வராரு அப்படின்னா பதினைந்தாயிரம் பேர் அங்கே வந்தாங்க. அவர் கட்சி தலைவர், Vijay அவர்கள் கட்சி தலைவர் கூடவே ஒரு ஸ்டார் ஆக்டரும் கூட.
ஸ்டார். ம். ம்.
ஓகே, அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி இவ்வளோ பேர் தான் வருவாங்கன்னு கணக்கிட்டீங்க?
ம்.
இன்னொன்று, மக்களையும் குழந்தைகளையும் அங்கே போக சொல்லி யாராவது கட்டாயப்படுத்தினாங்களா? ஓகே, அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாம் இன்னொன்றும் நேற்று நீதியரசர்கள் கேட்டிருந்தாங்க.
ம்.
இந்த மாதிரி கொடுக்குற இடத்துக்கு நீங்கள் வாடகை வாங்கினீங்களான்னு கேட்டிருந்தாங்க. ஓகே, அப்படி கேட்கும் போது தவெக தரப்புலையும் சொன்ன விஷயம் என்னன்னா, நாங்கள் கோரினது ஒரு இடம், அதாவது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சதுரடி இருக்குது, அதுக்கு ஐந்து வழி பாதை இருக்குது, நாங்கள் கேட்ட இடத்த எங்களுக்கு கொடுக்கல.
ம்.
நீதியரசர் கேட்கும் போது நீங்கள் எப்படி ஸ்டேட் அண்ட் நேஷனல் ஹைவேஸில் எப்படி நீங்கள் இடம் கொடுப்பீங்க அப்படின்னு.
ம்.
ஏன்னா அது வந்துட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவிங் க்ரௌட் இருக்கக்கூடிய ஏரியா, டிராஃபிக்காக இருக்கக்கூடிய ஏரியா. அதுக்கு ஆப்போசிட் சைடில் சொன்ன விஷயம் என்னன்னா, அங்கே அமராவதி பாலம் இருக்குது, அதனால இந்த இடம் கொடுத்தோம். இன்னொன்று, நீங்கள் வாடகை வாங்கினீங்களான்னு கேட்கும்போது அந்த மொத்த ஸ்ட்ரீட்டும் ரோடுமே நாங்கள் கொடுக்கல, அதில் ஒரு பகுதியை மட்டும்தான் நாங்கள், வடக்கு பகுதியை மட்டும்தான் நாங்கள் கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி பல்வேறுபட்ட கருத்துக்கள் வந்து அங்கே ஐ மீன் ஆர்கியூமெண்ட்ஸ் வந்து முன்வைக்கப்பட்டது. இதை கேட்டு தான் ஒரு ஒரு விஷயமா டிசைட் செய்யப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. ஓகே, இதன் அடிப்படையில் தான் அந்த நேற்று இல்லை இன்னொன்று நேற்று புதுசாக வந்தது, ரசாயனம் வந்து வீசப்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு புது விஷ புது விஷயமும் வந்தது இல்லையா?
ம். வீசப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ம்.
செருப்பு வீசப்பட்டது இதுங்கிற மாதிரி புது விஷயம் இது வந்தது. நீதித்துறை நீதி அரசர்கள் சார்பிலிருந்து நேற்று இன்னொரு விஷயம் கேட்கப்பட்டது என்னன்னா, ஏன் இது வரைக்கும் ஹிட் அண்ட் ரன் வழக்கை பதிவு செய்து பேருந்தை ஏன் பறிமுதல் செய்யவில்லை?
ம்.
அந்த வீடியோ எல்லாத்துலேயும் இப்போ வந்துட்டு இருக்கு இல்லையா, இந்த பைக்கில் ரெண்டு பேர் வந்து கீழே விழுற மாதிரி, ஏன் இது வரைக்கும் அதை நீங்கள் பண்ணல அப்படின்னு கேட்டதன் விளைவாகத்தான் இன்னைக்கு அந்த பஸ்ஸை பறிமுதல் பண்ண போறாங்க அப்படின்னு ஒரு தகவல் நமக்கு வந்துட்டு இருக்கு.
ம். இல்லை, ஹிட் அண்ட் டிரைவ்னா ஒருத்த விபத்து பண்ணிட்டா உடனே ஸ்டாப் ஆயிடணும்.
ஸ்டாப் பண்ண ஸ்டாப் பண்ணலையே, அதான விஷயம்.
ஆ.
ஹிட் அண்ட் ரன் ஏதோ ஒன்று நடக்குது, சி அது நம்மளால கூட நடக்காம இருக்கலாம், பட் நம்ம வண்டி ஒட்டி வராங்க, நம்ம அதை விட்னஸ் பண்ணும்போது நம்ம நிறுத்திடணும்ல, ஏன் நிறுத்தலை?
ம். ம். ஆமாம்.
ஓகே, அதன் விளைவாகத்தான் இன்னைக்கு வந்து அந்த வண்டியை பறிமுதல் பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்துகிட்டு இருக்கிறது இருக்கு.
ம். ம்.
Vijay அவர்கள் வீட்டின் இரண்டு வழிகளிலுமே வந்து சுமார் ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட போலீசார் அங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்காங்க. அதாவது இன்ஸ்பெக்டர் அண்ட் சப் இன்ஸ்பெக்டர் கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்க. ஓகே, இது தாண்டி நான்காவது கண்டனமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா, விஜ் அதான் Vijay இன் பிரச்சார வாகனங்கள் ஏன் பறிமுதல் செய்யப்படவில்லை அப்படிங்கிறது நான்காவது கண்டனம்.
ம்.
ஐ ஐந்தாவது கண்டனம் என்னன்னா, நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த உயிரிழந்த நிலையில் மற்ற கட்சியினர் உதவிக்கு விரைந்த நிலையில் தவெக நிர்வாகிகள் காணாமல் போனது ஏன்? இது வந்து ஐந்தாவது கண்டனம்.
ம்.
ஆறாவது கண்டனம், Vijay இன் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தவர்களுக்கு கருணை காட்ட முடியாது. இது வந்து ஆறாவது கண்டனம்.
ம்.
ஏழாவது என்னன்னா, கரூர் விபத்து மனிதரால் உருவாக்கப்பட்டது, மேன் மேட் டிசாஸ்டர், பேரழிவுன்னு குறிப்பிடுறாங்க அது.
ம்.
எட்டாவது, சமூக வலைத்தளத்தில் சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து பதிவிட்ட Aadhav Arjuna மீது ஏன் நடவடிக்கை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயமும் இங்கே கே கேட்கப்பட்டிருக்கு.
ம்.
அதை நான் சொல்கிறேன் கண்டினியூட்டியாக. இன்னொன்று, அதே இன்னொன்று என்ன கேட்டிருக்காங்கன்னா, இப்போ சொன்னாங்க இல்லையா Vijay அவர்களை அரெஸ்ட் பண்ணணும், Aadhav Arjuna அவர்களை அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கெலாம் என்ன கேட்டிருக்காங்கன்னா, சொல்லி கண்டனமாக தெரிவிச்சிருக்காங்க, அப்படி கேள்வி எழுப்பியிருக்காங்கன்னா நீதிபதி அவர்கள் ஆதவ் அர்ஜுனாவை கைது செய்ய வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என நினைக்கிறீர்களா அப்படின்னும் அங்கே கேட்டிருக்காங்க. கேட்டுட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கரூர் நிகழ்ச்சி பாதிப்புகளை ஒட்டுமொத்த உலகமே பார்த்திருக்கிறது.
ம்.
Because அது எல்லாமே லைவ்ல போச்சு இல்லை உங்களுக்கு. நம்ம ஆல்ரெடி முன்னாடி இதில் நம்ம பேசின மாதிரி டொம ஐ மீன் இல்லை இருக்க லோக்கல் சேனல்ஸ் மட்டுமே கிடையாது, நேஷ்னல் சேனல்ஸ் வரைக்குமே அது சில இன்டர்நேஷ்னல் மேகசின்ஸ்லையும் வந்ததுன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஸோ அப்படி இருக்க மாதிரி எல்லாத்துலேயும் வேர்ல்டு, அதாவது பிரைம் மினிஸ்டர், பிரசிடென்ட் எல்லாம் இந்த சென்ட்ரல் வரைக்கும் எல்லாருமே உட்காந்து பார்த்த பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஓகே, ஏன் இப்போ வந்து Aadhav Arjuna அவர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கலை, ஏன் என்னன்னு கேட்குறாங்கன்னா அதுக்கு ரீசன் இருக்குது.
ம்.
Because அவர் போட்ட ஒரு ட்வீட் பதிவு தான் அதுக்கு காரணம் இல்லையா?
ம்.
ட்வீட் பதிவு போட்டுட்டு இமீடியட்டாக கொஞ்ச நேரத்தில் டெலிட்டும் பண்ணிட்டார்.
ரிமூவ் பண்ணியிருக்காரு.
அதில் என்ன வார்த்தை அப்படி இருந்தது, ஏன் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு கேட்குறாங்கன்ற அளவுக்கு என்ன இரு அதில் என்ன இருந்தது அவர் போட்ட பதிவில் அப்படின்னா, புரட்சி வெடிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது.
ம். ம்.
அதாவது ஸ்ரீலங்கன், நேபாளி அவங்க அங்கே இருக்கு, அங்கே அங்கே நடந்ததை போல யூத் அண்ட் ஜென்சி எல்லாரும் வாங்க, புரட்சி வெடிக்கும், ஒன்று சேருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளர்ச்சியாக வந்து அவர் போட்ட பதிவு இருக்குது. அப்படிங்கிற அடிப்படையில் தான் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோன்னா, சைபர் கிரைம் அப் சைபர் கிரைம்லேருந்து அவர் மேலே north zone north zone cyber crime அங்கேருந்து அவர் மேலே சில செக்ஷன்ஸுக்கு கீழே கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. எல்லாமே செக்ஷன் ஒன் நைன் எல்லாமே B N S section one ninety two B N S, section one ninety six clause one sub clause B of B N S, section one ninety seven clause one sub clause D of B N S, section three fifty three clause one sub clause B of B N S, section three fifty three clause two of B N S.
ம்.
இது எல்லாமே என்னன்னா ரெண்டு குரூப்ஸ்க்கு இடையில வந்துட்டு ஒரு கலவரத்தை உண்டு பண்ணுறது, அதாவது பப்ளிக் பீஸை வந்து ஸ்பாயில் பண்ணுற மாதிரி நடக்கிறது, ஒரு ரியாட்டை வந்து உருவாக்குறது, இதுக்கான செக்ஷன்ஸ் தான் இங்கே ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு.
ம். ம்.
இன்னைக்கு இதோட அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு Aadhav Arjuna அவர்கள் வந்து உத்தரகாண்டோட கேபிட்டல் டேராடூனில் அவர் போகும்போது செய்தியாளர்கள் கேள்வி கேட்கும் போது அவர் சொன்ன விஷயம், நீதியும் உண்மையும் வெளிவரும், justice and truth will come out அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார்.
ம். ம்.
அதுவுமே நிறைய சர்ச்சையாக்கப்பட்டது.
ம்.
ஏன் அவர் போய் டெல்லியில் இருக்காரு, என்ன விஷயம், ஏது விஷயம், நிறைய நியூஸ் சேனல் சொன்ன விஷயமே அவங்க டீம் உதவியாளர்களை நாங்கள் காண்டாக்ட் பண்ணும்போது அவங்க சொன்ன விஷயம், அவர் டெல்லியில் இந்த பேஸ்கெட் பால் மேட்ச்க்காக தான் டூ டேஸ் போயிருந்தார் உத்தரகாண்டில்.
உத்தரகாண்ட்.
ஏன்னா டெல்லியில் இருந்துட்டு இப்போ அங்கே போயிருக்காரு. ஏன்னா லைக் இந்தியன் பேஸ்கெட் பால் அசோசியேஷனோட தலைவர் இல்லையா அவர், ஸோ அங்கே மேட்ச்க்காக தான் போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ம்.
ரெண்டு நாட்கள் அவர் டெல்லியில் இருந்துட்டு இப்போ உத்தரகாண்ட் டேராடூன் போயிருக்காரு இல்லையா, அதாவது இந்தியன் பேஸ்கெட் பால் அசோசியேஷனோட தலைவர் அப்படிங்கிறதுக்காக அங்கே மேட்ச்க்காக போயிருக்காரு அப்படிங்கிறது தான் விஷயம்.
ம்.
அதுவும் ஒரு பக்கம் வந்து சர்ச்சையாக தான் போயிட்டு இருக்கு, கைது செய்யப்படுவாரா அப்படிங்கிற மாதிரி எல்லாமே போயிட்டு இருக்கு.
ம். ம். இல்லை, இதில் குறிப்பாக வந்து தவேகாவுடைய பொதுச் செயலாளர் Bussy Anand அவர்களும் Nirmalkumar அவர்களுக்கும் போடப்பட்ட அந்த முன்ஜாமீன் அது வந்து அது வந்து இன்னைக்கு வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
ஆன்டிசிபேட்டரி பெயில் தள்ளுபடி பண்ணிருக்கு.
இப்போ அதுக்கு அடுத்த நகர்வு என்ன? இன்னும் அவங்க பிடிபடலை. இப்போ அடுத்து அவங்க உச்சநீதிமன்றத்தில் முன்ஜாமீனுக்கு கோரலாமா? அதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கா?
கண்டிப்பா. ஏன்னா சி நமக்கு இப்போ போகும்போது பார்த்தீங்கன்னா lower court, higher court, then higher court அப்படி தான் போகும். மெஜிஸ்ட்ரேட் கோர்ட் போவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா high court and then to supreme court. Reject ஆச்சுன்னா அடுத்தது போகிறதுக்கு உண்டான ஆப்ஷன்ஸ் அங்கே இருக்குது.
ம்.
ஓகே, அப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்னையோட ஏழு நாட்கள் ஆச்சு இல்லையா?
ம்.
நம்ம சொன்ன மாதிரி தனிப்படைகள் அமைக்கப்பட்டாச்சு, அவங்க வந்து அப்ஸ்கேண்டாக இருக்காங்க, தேடப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு இருக்கு இந்த இடத்துல.
ம்.
ஓகே, ஸோ வரும்போது இன்னொன்றும் அவங்க மனுவில் போட்டது எல்லாமே எங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் அங்கே இருக்குது. அப்படி ஈஸியாக சம்மந்தம் இல்லை. ஏன்னா இல்லை எப்படி ஆகுதுன்னா மூணு டு பத்துன்றது டைமு, இல்லை பன்னெண்டு மணிக்கே அவர் வந்துருவாருன்னு நிர்வாகிகள் சொன்னதா ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி பலதரப்பட்ட கருத்துக்கள் இந்த இடத்துல இருக்கு இல்லையா?
ம். ம்.
ஏன்னா இங்கே நீதிபதி அவர்கள் வந்து தாவேக்காவை நோக்கி மட்டும் கேள்விகள் எழுப்பல, தவெக நோக்கி எழுப்பியிருக்காங்க, காவல்துறையை நோக்கி எழுப்பியிருக்காங்க, அரசு தரப்பை நோக்கி எழுப்பியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து அங்கே கேட்கப்பட்டது. ஓகே, ஏன்னா ஒரு மருத்துவ வசதி, ஒரு அடிப்படை வசதி இருக்கா இல்லையான்றத சட்டம் ஒழுங்கு சார்ந்த விஷயம், அதை காவல்துறையினர் தான் வந்துட்டு பார்த்துக்கணும்.
ம்.
ஓகே, அப்படிங்கிற விஷயங்கள் தான் அங்கே வந்து கேள்விகளாக கேட்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு.
ம். ரெண்டு பேருக்குமே சொல்லியிருக்காங்க.
மூணு பேருக்குமே சரமாரி கேள்விகள் தான் நாங்கள் எழுப்பப்பட்டது. ஓகே, சி இங்க வந்து எப்படின்னா இது வந்து தவெக நோக்கியும் கேள்விகள் கேட்கப்பட்டது.
ம்.
இப்போ ஒருத்தர் ஒரு ஆர்குமெண்ட்ஸ் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள நோக்கி அரசு தரப்பு அரசு தரப்பு ஓகே, இப்படி நோக்கி தான் அந்த இடத்துல இவ்வளோ கேள்விகள் இப்போ நம்ம பார்த்த டிஸ்கஷன்ஸ் எல்லாமே அங்கே வந்து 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 அங்கே வந்து முன்வைக்கப்பட்டது.
மூணு பேர்னா காவல்துறை, தவெக. ம். ம்.
இதுதான் இப்போ என்ன இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் வந்து CBI விசாரணை கோரிய ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
ம்.
அது இல்லை, அது வந்து this is too early to டிசைடுன்னு சொல்லி தான் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை இப்போ அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதாவது ஐஜி அவர்கள் அஷ்ரா கார்க் அவர்கள் தலைமையில் வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமும் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க.
அஷ்ரக்.
அதில் விமலா அவர்களும் ஷியாமலா தேவி அவர்களும் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. எஸ்பி ரேஞ்சு, அதுக்கப்புறம் ஏடிஎஸ்பி அதிகாரிகளும் உள்ள இணைக்கப்பட்டு இவங்க ஒர்க் பண்ணுவாங்க அப்படிங்கிறது, என்கொயரி ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்றது ஒன்று. ஆல்ரெடி அருணா ஜெகதீஷன் அவர்கள் தலைமையில் ஒரு கமிஷனும் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டாச்சு. ஓகே, அதையும் தாண்டி என்ன அதையும் தாண்டி என்ன அப்படின்னா, இது வரைக்கும் கரூர் காவல்துறையினர் கலெக்ட் பண்ண எல்லா என்கொயரி பண்ணப்பட்ட எல்லா ரிப்போர்ட்ஸும் எல்லா ஃபைல்ஸும் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அவங்கக்கிட்ட ஒப்படைக்க சொல்லியாச்சு.
ம். ம்.
இன்னொன்றும் இதில் நீதிபதிகள் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, ஒரு காவலர் வந்து பின்னாடி இருந்து லைக் செய்கை பண்ணாரு.
ம்.
அருணா ஜெகதீஷன் அவர்கள் வந்து களத்தில் என்கொயரியில் இருந்த பண்ணும்போது ஒருவர் வந்து ஒரு செயலை செய்யறதுனால மொ மொத்த காவல்துறையினரே நம்ம தவறுன்னு சொல்லிட முடியாது அப்படின்னு சொல்லி CBI விசாரி விசாரணைக்கான ஒரு விஷயத்தை மனு வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. ஒன்று.
ம்.
அதை தாண்டி என்ன அப்படின்னா, இந்த மாதிரி எலெக்ஷன் கேம்பெயினுக்கு ரேலிக்கு certain set of rules and regulations அமைங்கன்னு சொல்லி ஒரு மனு அங்கே வந்து போடப்பட்டுச்சு. அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆல்ரெடி இதே மாதிரி ஒரு கேஸ் பெண்டிங்கில் இருக்குது, set of rules and regulations வந்து ஃப்ரேமிங்கில் இருக்குது, அதனால் இப்போது எங்களால் இதுக்கு டிசிஷன் சொல்ல முடியாது, இப்போது முடிவு சொல்ல முடியாதுன்னு சொல்லி அதையுமே டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க.
ம். ம். இப்போ CBI விசாரணை கோரி அதுவும் உச்சநீதிமன்றத்தில் அப்பீல் பண்ணலாம்.
எல்லாமே நம்ம இங்கே இருக்கணும் போது அடுத்தது அப்பீல் போகிறது அவங்களுக்கான ரைட்ஸ் இல்லை. கண்டிப்பாக ஒரு பெயில், ஆன்டிசிபேட்டரி பெயில் ரிஜெக்ட் ஆச்சு, இங்கே ஒரு சொல்யூஷன் கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான விஷயம் சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் செய்யப்படலாம். ஓகே, அதையும் தாண்டி என்னன்னா இன்னொரு விஷயம், காம்பன்சேஷனும் பத்தாதுன்னு ஒரு சமூக ஆர்வலர் அவர்கள் வந்துட்டு ஃபைல் பண்ண கே கே ரமேஷ் அவர்கள் ஃபைல் பண்ண பெட்டிஷன்லையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா விளக்கம் கேட்டு அதுக்கான விஷயமும் இங்கே பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி மொத்தம் ஏழு கேஸில் அப்புறம் Bussy Anand அவர்களும் சி டி Nirmal Kumar அவர்களுடைய ஆன்டிசிபேட்டரி பெயில் பெட்டிஷனும் இங்கே டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்கு.
ம். இப்போ என்னன்னா, இப்போ காவல்துறை அவங்கள தேடிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க தலைமறைவா இருக்கிறது அப்படிங்கிறது அஃபென்ஸா இல்லை இதுக்கும் சேர்த்து ஏதாவது பிரிவுகள்லாம் வருமா?
சி சேர்த்து பிரிவுகள்ன்றதை தாண்டி அதோட சீரியஸ்னஸ் அதிகமாகும்.
ஓ.
ஓகே, ஏன்னா த ஒரு நீங்கள் ஒருத்தவங்களை தலைமறைவாக இருந்து பிடிக்கிறாங்க அப்படின்னும் போது அதோட சீரியஸ்னஸ், சி எல்லாரோட கான்செப்ட் இதுவாக தான் இருக்கும்.
ம்.
போகிறாங்க, ஒரு எஃப்ஐஆர் போட்டுறாங்களா, நம்ம ஏபி வாங்கிட்டு வெளியில் வரலாம், Which means என்கொயரிக்கு வரணும்.
ம்.
ரொம்ப அது அது எப்படின்னா ஒரு ஒரு மாதிரியான தைரியம் கொடுக்கும் அந்த இடத்துல.
ம்.
என்கொயரிக்கு வர வருவாங்க, அந்த இடத்துல அரெஸ்ட்ன்ற ஒரு விஷயம் இருக்காது இல்லையா?
ம்.
இப்போ வெளில வந்தாலே அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அதனால தான் இங்கே வந்து காவல்துறையினர் வந்து தேடுதல் பணி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நடந்துட்டு இருக்கு. ஏன்னா நீங்கள் ஒன்ஸ் ஏபி கிடைச்சிருச்சுன்னா தைரியமாக வெளில வரலாம்ல, அரெஸ்ட்ன்ற ஒரு விஷயம் இருக்காது.
ம். ம்.
பட் என்கொயரி அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த இடத்துல இருக்கும். அதையும் தாண்டி நீதியரசர்கள் சொன்ன ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, திரும்ப திரும்ப அவங்க சொல்ற ஒரு விஷயம், எதையும் அரசியல் ஆக்காதீர்கள், கட்சி சார்ந்து கொண்டு போகாதீங்க அப்படிங்கிறதுக்காக தான் குடிமக்கள் எந்த கட்சியை சேர்ந்தவராக சேர்ந்தவராகவும் இருக்கலாம், அரசின் பாதுகாப்பு அமைப்பு முறையாக செயல்பட வேண்டும்.
ம்.
காவல்துறையும் தான் இங்க கேள்வி கேட்டிருக்காங்க இல்லையா?
இல்லை, இப்போ இவங்க இந்த அரெஸ்ட்லேயும் தவிர்ப்பதற்கு என்னதான் வாய்ப்பு நிர்மல்குமாருக்கோ புஸ்ஸி ஆனந்துக்கோ? இதில் அரெஸ்ட் பண்ண அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னா இதில் வேற என்னதான் ஆப்ஷன்?
சொல்லிட்டாங்களே, கருணை காட்ட முடியாதுன்னு தான்.
கருணை காட்டும், அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ம்.
கருணை காட்ட சரி, அதனால தான் உங்களுக்கு வந்துட்டு த தனிப்படை அமைச்சு எல்லாமே இது பண்றாங்க. இப்போ மேபி அவங்க அடுத்தது அப்பீல் போய் அங்கே ஏதாவது நடந்தால் வேணா உண்டு. ஓகே, அதுக்கு இல்லை அப்படின்னும் போது கண்டிப்பா சரி அடுத்தது அப்பீல்ன்ற ஒரு விஷயம் இருக்கும்.
ம்.
ஒன்ஸ் ஒரு விஷயம் ரிஜெக்ட் ஆகுது, டிஸ்மிஸ் ஆகுதுன்னும் போது அடுத்தது என்ன உச்சக்கட்ட முயற்சி இருக்கோ அது எல்லாமே பண்ணிடலான்ற ஒரு விஷயம் எல்லாருக்கும் இருக்குமா இல்லையா? கண்டிப்பா அதுதான் இங்கேயும் நடக்கும்.
ம். ம். இல்லை, குறிப்பாக வந்து என்னென்னா, நீதிபதி இந்த தீ இந்த நேற்று இந்த கண்டனங்கள்லாம் வெளியே வந்துச்சு. வெளியே வந்தோடனே தவெக தரப்புல பெரிய அளவில் பேசுகிறாங்க. ஒரு திமுக போலேயே திமுக போலேயே நீதிபதி பேசுகிறாரு. முதலமைச்சர் பங்கேற்ற நிகழ்வில் அவங்களுடைய அவங்களுடைய குடும்ப நிகழ்வு வந்து முதலமைச்சர் பங்கேற்றாரு அப்படின்னு சொன்னால் அந்த வீடியோக்கெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு நீதிபதிக்கு தீர்ப்பை விமர்சிக்கலாம், ஆனால் உள்நோக்கம் கற்பிக்கிறதுங்கிறது ஒரு நீதிமன்ற அவமதிப்பாக இருக்கும்.
கண்டிப்பா.
இப்போ இது இப்போ இந்த விஷயத்தை நம்ம எப்படி பார்க்கறது மேடம்?
சி இது அதுதான் உங்களுக்கு நம்ம பேர் நானே இதை ஆரம்பிக்கும் போதே சொல்லிட்டேனே, நம்ம ஒரு ஒரு என்ன லீகலாக இருக்குது அப்படிங்கிறத எடுத்துகிட்டு போய் தான் சேர்க்குறோம்.
ம்.
அதுதான் நம்ம டிஸ்கஷனாகவும் இருந்துச்சு லாஸ்ட் வீடியோவில். பட் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டாம்ப் அடிச்சு தான் இருக்குது அந்த இடத்துல இல்லையா?
ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும் போது அப் ஏன்னா இது நம்ம ஒரு லாங் நம்ம இதுவாகவே பார்த்தோம், லா வைஸ் பார்த்தோம், ஒரு லைக் காமனாகவே பார்த்தோம் அப்படின்னா லைக் சட்டத்தை விட மேலானவங்க யாருமே கிடையாதுன்ற ஒரு விஷயம் தான். ஓகே, அது வந்து ஒரு காமன் மேன்க்கே அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும்போது அந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்குற அந்த ஒரு நீதிபதிக்கு எவ்வளோ ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த இடத்துல இருக்கும்.
ம்.
ஓகே, சி அதே மாதிரி இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பயாஸ்டாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் மொதல் ரூலே.
ம்.
இப்போ நம்ம ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு பிரச்சனை ஆகுது அப்படின்னா நான் நானே உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவீங்க, என்ன பிரச்சனைன்னு ரெண்டு பக்கமும் கேட்டுட்டு முடிவெடுன்னு சொல்வீங்க இல்லையா?
ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு காமன் மேனாக இருக்க நமக்கே ஒரு சின்ன விஷயத்தை டிசைட் பண்ணுறதுக்கே அப்படின்னா இது கண்டிப்பாக ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ணுற ஒரு விஷயம்.
ம்.
சி ஒரு விஷயம் நீதித்துறைக்குன்னு போயிடுச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக எல்லாத்தையும் தீர விசாரித்து ஆராய்ஞ்சு தான் ஒரு விஷயம் பண்ணப்படும்.
ம். ம்.
இன்னொன்று, இவங்க சொன்னது எல்லாமே ஆஸ் பர் லா தானே.
ம்.
இப்போ அவங்க வந்து நிர்வாகிகள் எங்கே போனாங்க? நிர்வாகிகளுக்கு தெரியாம
இல்ல என்னன்னா ஒரு ஒரு கட்சி தலைவர் ஒரு கட்சியினர் எப்படி விமர்சனம் செய்வாங்களோ அந்த குரல்ல ஒரு நீதிபதி குரல் இருந்துச்சுங்கிறத பார்வை வைக்கிறாங்க.
அப்படி விமர்சனம் செய்ய முடியாதுல்ல அந்த இடத்துல.
ம்.
இன்னொன்று என்னன்னா, இப்போ நம்ம சொல்கிறோம் ஒரு ஒரு ஜட்மெண்ட் ஒரு ஒரு விஷயத்துக்கும் அந்த இடத்துல ரீசன் இருக்கு இல்லையா? கண்டிப்பாக இதனால இந்த ஜட்மெண்ட் கொடுக்கப்பட்டது, இதனால இந்த விஷயம் வந்து சி இப்போ எல்லாம் நினச்சிட்டாங்க ஒரு ஒரு ஆன்டிசிபேட்டரி பெயிலே ரிஜெக்ட் பண்ணுறாங்கன்னா அதுக்கான ரீசன்ஸ் அங்கே ஸ்டேட் ஸ்டேட் அவுட் ஆகும்ல அந்த காப்பியில்.
ம். ம்.
இப்போ சி இப்போ நீங்கள் ஒரு ஆன்டிசிபேட்டரி பெயிலே ரிஜெக்ட் ஆகுது இல்லை அப்ரூவ் ஆகுது ஏதோ ஒன்று ஒரு ஜட்மெண்ட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இருதரப்பு வாதங்கள் என்னென்ன, இந்த வாதங்களின் அடிப்படையிலேருந்து தானே அங்கே வரும்.
ம்.
யாரும் அவங்களோட ஓன் கருத்து அங்கே போட மாட்டாங்க இல்லையா?
ம்.
ஓகே, இது வந்துட்டு பெட்டிஷனர் சைடு இது வந்து வாதங்கள், இது வந்து ரெஸ்பாண்டன்ட் சைடு வாதங்கள். இந்த இரு வாதங்களையும் இருதரப்பு வாதங்களையும் கேட்ட பிறகு இதெல்லாம் இதில் இருக்க ஆக்ட் இது சொல்லியிருக்கு, இதே மாதிரி முன்னாடி ஏதாவது சம்பவம் நடந்திருந்தா பிரசிடென்ட் இதை சொல்லியிருக்கு அப்படிங்கிறத வச்சு தானே உங்களுக்கு வந்துட்டு ஃபைனலாக வரப்போகுது. ஓகே, எப்போ அப்பீல் ஆகும்னா மேபி ஏதாவது எவிடன்சஸ் மிஸ் அவுட் ஆயிருந்தாலோ, ஓகே அந்த மாதிரி ஏதாவது காரணங்களால தான் வந்துட்டு எவிடன்ஸ் வந்துட்டு இன்டர்பிரேட்டேஷனில் ஏதாவது கொஞ்சம் முன்னாடி பின்னாடி இருந்ததுன்னா அதை வச்சு தான் அப்பீல் வந்து ஜட்மெண்ட் சில கேசஸில் மாறக்கூடியதை நம்மளால பார்க்க முடியுது.
ம். ம். ம்.
அதுக்காக எடுத்தோடனே இவங்க தப்பு, இவங்க இவங்களை சேர்ந்தவர்கள் இவங்களை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி நம்மளால அப்படி சொல்ல சொல்லிட முடியாது, சொல்லவும் கூடாது.
ம். ம். சரி, இப்போ இந்த இப்போ நேற்று வரை நடந்த விசாரணையை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கு விசாரணை இதுவரையும் வந்தது வந்து யாருக்கு பின்னடைவு கொடுத்துருக்கு? அரசு தரப்புக்கா, தாவேக்காக்கா, காவல்துறை தரப்புக்கா, யாருக்கு இது பின்னடைவு கொடுத்துருக்கு?
ம் சி இது வந்து நீங்கள் கேட்குற கேள்வி வந்து எப்படி தெரியுமா இருக்குது, அரசியல் ரீதியாக வேணா பின்னடைவு முன்னடைவுன்னு நம்ம சொல்லலாம் சரியா?
ஆ.
ஆனால் இதில் இன்னொன்றும் இருக்குது. ஏன் அந்த பேருந்தை பிரச்சார வாகனத்தை வந்துட்டு ஏன் சீஸ் பண்ணணும், பறிமுதல் பண்ணணும்னு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த சிசிடிவி பெரிய ரோல்.
ம். ம்.
ஏன்னா அதில் உள்ளேயும் சிசிடிவி இருந்தது, வெளியேயும் சிசிடிவி சிசிடிவி இருந்தது, எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அதையும் எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதாவது அந்த சிசிடிவி பெரிய ரோல் ப்ளே பண்ணும்.
ம்.
ஏன் ஆல்ரெடி வந்து அந்த இடத்துக்கு போய் தடவியல் நிபுணர்களும் சேகரிச்சிருக்காங்க. இப்போ எப்படின்னா போலீஸ் சேகரிச்சதும் இங்கே வரப்போகுது, அருணா ஜெகதீஷன் அவர்களோட ரிப்போர்ட்டும் சப்மிட் பண்ண போறாங்க, இவங்களும் இவங்களோட லைக் ஃபைனல் ரிப்போர்ட்டும் சப்மிட் பண்ண சப்மிட் பண்ணுவாங்க அந்த இடத்துல. ஏன் அந்த சிசிடிவி முக்கியம்னு நான் சொல்றேன் அப்படின்னா, அவங்க சொல்றாங்க இல்லையா, நாலு மணி நேரம் டிலே, முன்னாடி வந்து தொண்டர்கள் இருக்கும் போது அந்த வண்டி வந்துட்டு ரொம்ப இதுவாக போச்சுன்னு சொல்றது விஷயமா இருக்கட்டும், வண்டி வந்துட்டு கூட்டத்தை கலைச்சிக்கிட்டு போனதுன்னு சொன்ன விஷயமா இருக்கட்டும், இன்னொன்று அந்த ஹிட் அண்ட் ரன் இருக்கு, அந்த ஃபுல்லாக கேமரால கவர் ஆயிருக்கும், இன்னொன்று Vijay அவர்கள் உள்ளே போயிட்டாருன்னு சொல்ற விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் டைமிங்கோட இருக்குமா கேமரால?
ம். ம்.
ஸோ இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் உண்மையா பொய்யான்றது அகைன் சிசிடிவி பெரிய எவிடன்ஸா இல்லையா அந்த இடத்துல?
ம்.
கண்டிப்பா இந்த கேஸ்ல சிசிடிவி அந்த சிசிடிவி எல்லாமே ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ண தான் போகுது இந்த இடத்துல. ஸோ அப்படி இருக்கும்போது நான் திரும்ப சொல்றேன், this is too early to decide.
ம்.
இது முன்னாடியே பின்னாடி ஆஸ் அ கிரிட்டிக்காக என்ன வேணா சொல்லலாம். நான் உட்காந்து ஒரு விஷயத்தை கிரிட்டிசிசம் பண்றேன், ஒரு அரசியல் ஒரு ஒரு பர்சனாக இருந்தால் அகைன் நான் என்ன ஆயிடுவேன்னா, நான் மனசுல ஒருத்தவங்களை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இவங்களுக்கு இது பின்னடைவு, இவங்களுக்கு இது வந்துட்டு இல்லைங்க இவங்க முன்னோக்கி போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம்.
ம். அ.
பட் நீங்கள் லீகல் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா லா என்ன சொல்லுது, என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி எல்லா தரப்புலையும் கண்டனங்கள் வைக்கப்பட்டிருக்கு, எல்லா தரப்புலையும் அங்கே கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு.
ம். ம். ம்.
ஓகே, அடுத்தடுத்த கட்டம் எப்படி இருக்குன்னா என்ன மாதிரி என்கொயரி போக போகுது.
ம்.
இன்னைக்கு ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ் அவங்கள என்கொயரி கூப்பிட்டுருக்காங்க இல்லையா?
ஆமா.
ஸோ அந்த மாதிரி அது எல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து தான் ஒரு அந்த ரிப்போர்ட்டை வைத்து மட்டும்தான் அடுத்த கட்ட நகர்வுகள் இதில் இருக்கும்.
ஓகே மேடம், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.
உதிரும் தலைமுடிக்கு தீர்வு தேடுகின்றீர்களா? சென்னை ஏர் ஸ்டுடியோ கிளினிக்கின் ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை உங்களை மாற்றி காட்டும். உங்கள் புதிய தோற்றம் இங்கிருந்து தொடங்கும்.